நன்றாக.
சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே.
சுடகமே தோல் வலையே தோடே செவி பூவே.
பாடகமே என்றனையே பல்கலனும் யாமணிவோம். பாடகமே
பாடகமே என்றனைய பல்கலனை யாமணிவோம்.
ஆடை உடுப்போம்.
ஆடை உடுப்போம்.
அதன் பின்னே பார்சோறு.
அதன் பின்னே பால் சோறு.
மூடனை பெய்து.
மூடனை பெய்து.
முழங்கை வழிவார.
முழங்கை வழிவார.
கூடியிருந்து.
கூடியிருந்து.
குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
கோவிந்த ஹரி கோவிந்த.
கோகுலநந்தன கோவிந்தா.
கோவிந்த ஹரி கோவிந்த.
கோகுலநந்தன கோவிந்தா. பாடல் விளக்கம். பகைவரை வெற்றி கொள்ளும் பெருமையுடைய கோவிந்தா, உன்னை வாயார பாடி பறையை பெற்றுக்கொண்டோம். இனி நாங்கள் பெரும்படியான பரிசுகள் என்ன? சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பூ, சிலம்பு என்பனவாகிய பல அணிகலன்களும் நாடு புகழும் வண்ணம் நன்றாக நாங்கள் அணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பாசோர் முழுவதும் மூடும்படி நெய் வார்த்து அந்த சோற்றை எடுக்கும் பொழுது முழங்கை வழியாக நெய் ஒழுகி வழியும்படி கூடியிருந்து உண்டு உளங்குளிரோம் என்று கூறி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ராதாரமண வரத கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
ஆஞ்சநேயர் வரத கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
தொடர்ந்து எல்லாம் வல்ல அருளே வடிவான அன்னபூரணி அம்பிகையுடன் அமர் கங்காதரேஸ்வர பெருமானை நீள நினைந்து போற்றி, ஆதி சிவமாக வீற்றிருக்கின்ற பெருமானை போற்றி வணங்கி, நாயன்மார்களை பணிந்து, இன்னும் சேக்கிழார் பெருமானை வணங்கி, பரிவார மூர்த்தங்கள் அனைத்தையும் போற்றி வணங்கி, மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியிலே ஏழாவது பாடல். அது பழச்சுவையென.
அது பழச்சுவையென.
அமுதென.
அமுதென.
அரிதற்கு அரிதென.
அரிதற்கு அரிதென.
எளிதென.
எளிதென.
அமரரும் அறியார்.
அமரரும் அறியா.
அது பழச்சுவையென.
அது பழச்சுவையென.
அமுதென அரிதற்கு.
அமுதென அரிதற்கு.
அரிதென எளிதென.
அரிதென எளிதென.
அமரரும் அறியார்.
அமரரும் அறியா.
இது அவன் திருவுரு.
இது அவன் திருவுரு.
இவன் அவன் எனவே.
இவன் அவன்
எங்களை ஆண்டு கொண்டு
எங்களை ஆண்டு கொண்டு
இங்கெழுந்தருளும்
எங்கெழுந்தருளும்
மதுவளர் பொழில் திரு
மதுவளர் பொழில் திரு
உத்தர கோச
உத்தர கோச
மங்கையுள்ளாய்
மங்கையுள்ளாய்
திருப்பெருந்துறை மன்னா
திருப்பெருந்துறை மன்னா
எது எமை பணி கொள்ளும்
எது எமை பணி கொள்ளும்
ஆரது கேட்போம்
ஆரது கேட்போம்
எம்பெருமான்
எம்பெருமான்.
பள்ளி எழுந்தருளாயே.
பள்ளி எழுந்தருளாயே
எம்பெருமான்
எம்பெருமான்
பள்ளி எழுந்தருளாயே.
பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து அபிராமி அந்தாதி. பூத்தவளே புவனம் 14ஐயும்
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே
பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே
பின் கரந்தவளே
கரைகண்டனுக்கு
கரை கண்டனுக்கு பூத்தவளே மூன்றும்
மூத்தவளே மூன்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே
மூவார் முகுந்தற்கு இடையவளே மாற்றவளே உன்னையன்றி
மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம்
மற்றோர் தெய்வம்
வந்திப்பதே.
வந்திப்பதே.
திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து எல்லாம் வல்ல அருளை வடிவான வள்ளி தெய்வானை சமேத சத்தியவேல் முருகப்பெருமானை போற்றி வணங்கி, அந்தாதி இல்லா இறைவனுக்கு அந்தாதி அன்றுரைத்தும் நந்தா வகுப்பு அலங்காரம் அவர்க்கே நினைபணிந்தும் முந்தாதரவில் அவன் புகழ் பூதியும் முற்றும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாத பெருமானே என்று போற்றி வணங்கி, அருணகிரிநாதர் அருளி செய்த அந்தாதி 10வது பாடல்.
திரளக்கரக்கை
திரளக்கரக்கை
கரைவண் கண்ட வேலன்
கரை கண்ட வேலன்
திசைமுகன்
திசைமுகன் மால்
மால் திரள் அரக்கர் அக்கர் திரள் அக்கர்
திரள் அரக்கர் திரள் அக்கர் அக்கர்
அக்கர் ஐ
ஐ
அக்கர் அக்கறை
அக்கரக்கரை
யான் பாட
யான் பாட
நாடுதல் செய்ய
ஆடுதல் செய்ய
சங்கு அதிர் அளக்கர் அக்கறை காண்பான்
சங்கு அதிரும் அக்கர் அக்கறை காண்பான் இக்கை
கை நீத்தி நீத்தி செய்வார்
நீக்கி நீத்தி செய்வார் திற
திற அளக்கரை கரைவான்
அளக்கரை அறைவார்
வான் நீட்டு மைந்தர்
வான் மீட்டு மைந்தர் முந்திக்கு
உந்திக்கு ஒக்குமே.
முக்குனே.
சிரமான லட்சக்கணக்கான அசுரர்களை வெற்றி கொண்ட வேலாயுதனை பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் 1000 கண்ணுடைய இந்திரனுக்கும் ருத்ராட்சம் அணிந்துள்ள பரமசிவனுக்கும் இறைவனாகிய கந்த கடவுளை நான் புகழ்ந்து பாட உபதேசிப்பது சிவந்த சங்குகள் முழங்குகின்ற கடலை கடந்து செல்பவன் நீந்தி போகும் புத்திக்கும் சந்திரனை பிடிக்கும் பொருட்டு கையளவை ஆகாசத்தில் நீட்டும் சிறு பிள்ளையின் புத்தியைப் போலும் இருக்கிறது என்ற தன்மையிலே அமைந்த கந்தர் அந்தாதி சொன்னோம். தொடர்ந்து பாடல்.
ஆறிரு தனந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெட்பை ஊறுசை தனிவேல் வாழ்க கொக்குடம் வாழ்க செப்பு ஏனிய மங்கை வாழ்க ஆனை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார்
வாழ்க
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். ஆலய தக்கார், ஆலய பரம்பரை அறங்காவலர், ஆலய திருத்தேர் திருப்பணிக்குழு தலைவர், இன்னும் ஆலய விழாக்களை எல்லாம் அன்போடு உபயமாக ஏற்று தொழில் செய்கின்ற தொண்டர் பெருமக்கள், இன்னும் உடனிருந்து பணிபுரிகின்ற இளம் நெஞ்சங்கள், இன்னும் ஆலய அர்ச்சகர்கள், ஆலய பட்டாச்சாரியர்கள், ஆலய சமையல் கட்டிலே பணிபுரிகின்ற அன்பு உள்ளங்கள், இன்னும் அடியேனும் அடியேன் உடன் இணைந்து பாடுகின்ற அம்மையார் அவர்களும் மாணவ செல்வங்களும், இன்னும் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பக்த கோடிகளும் ஞானிகளும் யோகிகளும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழும் சிவஞானமும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வையகம் வாழ குறைவின்றி வாழ எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க வேண்டுகின்றோம். ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா சிவாய.
ரமணவரத கோவிந்தா வெற்றிவேல் முருகனுக்கு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
கோவிந்தா. ரோஹரா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவா.